அனைவருக்கும் வணக்கம். நம்ம எந்த கடவுளுடைய கோவிலுக்கு போகல அப்படின்னா கூட முக்கியமாக குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரணும், குலதெய்வ கோவிலுடைய அந்த அருளை பெற வேண்டும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. முக்கியமாக குலதெய்வம் கோவிலுக்கு போகணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. நிறைய பேர் இதை சந்திச்சிருப்பீங்க. நம்ம இன்னைக்கு போகலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கும் போது போக முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். அப்படி இருக்கக்கூடியவங்க என்னென்ன செய்யலாம்? ஏன் குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாத தடை வருது? அதே போல குலதெய்வம் நம்ம கூடவே இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில அறிகுறிகளை சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நம்ம வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தாங்க நம்ம வீட்டில் நல்ல செய்தி கிடைக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் என்னென்ன அறிகுறிகள்லாம் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சமீபத்தில் போயிட்டு வந்திருக்கீங்க அல்லது போக முடியாத தவிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை பௌர்ணமி இந்த தினத்தில் குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு ஏற்ற நாட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பௌர்ணமி திதி வரக்கூடிய நாட்களில் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. சில குலதெய்வங்கள் பல குடும்பங்கள் ஒன்றாக இணைந்து கும்பிடக்கூடிய பழக்கமுடையதாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அந்த குடும்பங்களை சேர்த்தவர்களையும் அந்த குடும்பங்களை சேர்ந்தவங்களையும் அழைத்துட்டு போயிட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சரி, குலதெய்வ வழிபாடு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கீங்க, தடைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் என்னதான் பெரிய பெரிய பிரபலமான கோவிலுக்கு போய் வழிபட்டாலும், எந்த தெய்வத்தை விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் அந்த தெய்வங்களுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய வழிபாடு முக்கியமாக குலதெய்வ வழிபாடாக இருக்கணும். அதே போல் நாம் செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரம் ஆகியவற்றுக்கு முழுமையான பலன் கிடைக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்ம குலதெய்வத்தினுடைய அருளும் நம்மளுடைய முன்னோர்களின் ஆசையும் இருக்கணும். நாம் குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை முதல்ல வணங்கிய பிறகு மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வம்னு சொல்லலாம். குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புனித ஆத்மாக்கள் தங்களுடைய குலத்தினை சார்ந்தவங்களை கண்ணும் கருத்துமா பேணி காக்கக்கூடிய வல்லமை படைத்தவை. எனவே தான் அந்த குலதெய்வங்கள் அப்படி இது இவர்கள் குலதெய்வங்கள் அப்படின்னு சிறப்பு பெற்றிருக்காங்க. நம்ம மாசத்துக்கு ஒரு முறையாவது அங்கே போய் வழிபடுறது அல்லது வருடத்துக்கு ஒரு முறையாவது போய் வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக குலதெய்வங்கள் பெரும்பாலும் கிராமங்களை ஒட்டி வழிபடக்கூடிய இடங்கள்ல தான் கொண்டிருப்பாங்க. குலதெய்வ கோவில்கள் பெரிய அளவில் கோபுரங்களை கொண்டிருக்கிறது கிடையாது. சிறிய கோவிலா அல்லது வெட்ட வெளியில அமைந்திருந்தா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகம முறைப்படி அமைக்கப்பட்டிருக்கா விட்டாலும் இவை பெரும்பாலும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கியே அமைக்கப்பட்டிருக்கும். வேம்பு அல்லது வில்வ வகை மரங்கள் குலதெய்வ கோவில்களில் இடம்பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சரி, குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு இப்படியெல்லாம் தடை வருதா அப்படின்னு பார்த்தோம். சிலருடைய குடும்பங்களில் குலதெய்வம் கோவிலுக்கு செல்வதற்கு ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் அவர்களுக்கும் குலதெய்வத்துக்கும் போ ஒரு ஏதாவது ஒரு இருக்குமோ, குலதெய்வம் கோபத்தில் இருக்குமோ அப்படின்னு கூட நினைக்கலாம். வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து வேண்டி கொண்டிருப்பாங்க அல்லது குலதெய்வத்தை மறந்தே போயிருப்பாங்க. இப்படி குலதெய்வத்தை வழிபட மறந்தவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். சுபகாரிய தடை இருந்துகிட்டே இருக்கும், பண வரவு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும், குழந்தையின்மை, நிம்மதியின்மை, இது மாதிரியான ஏதாவது பிரச்சனை இருக்கும். இப்படி பிரச்சனை இருக்கிறவங்க குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாமல் தடங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க வீட்டிலேயே குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்றது ரொம்பவே நல்லதுங்க. குலதெய்வத்துக்கு உகந்த நாளை நம்ம பூஜைக்காக தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யணும். பூஜைக்கு முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செஞ்சுடணும். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இந்த பூஜையில் ஒன்றாக கலந்து கொண்டு இருப்பது மிகவும் நல்லது. குலதெய்வம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளால் எந்த விதமான விஷயமும் நம்மளை வந்து தாக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம நிறைய இந்த மாதிரி அறிகுறிகள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு சில அறிகுறிகள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நம்ம குலதெய்வ வீட்டில் நம்ம வீட்டில் வாசம் செய்ய நம்ம முன்னோர்களை நம்ம வழிபடணும். முன்னோர்கள் படத்துக்கு முன்பாக தினமும் நம்ம குளிச்சு முடிச்சுட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்யறது ரொம்பவே நல்லது. அதே போல் ஆண்கள் அப்படின்னா எட்டு அங்கத்தில் தரையில் படும்படியும், பெண்கள் என்றால் ஐந்து அங்கங்கள் தரையில் படும்படியும் நமஸ்காரம் செய்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதிர்வு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிச்சயமாக குலதெய்வம் வாசம் செய்வதா, அதாவது அப்படி நமஸ்காரம் செய்யும்போது ஒரு விதமான அதிர்வு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நாம் உணர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வம் நம்ம கூட இருக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்கலாம். நமக்கு பாதுகாப்பாக குலதெய்வம் இருக்காங்க அப்படிங்கிறத இதை உணர்த்தக்கூடியதாக இருக்குது. இப்படி நீங்கள் நிச்சயமாக அதிர்வை உணர்ந்தீங்க அப்படின்னா குலதெய்வம் உங்கள் கூட தான் இருக்குது. அதே போல் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த அதிர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக குலதெய்வ ஆசீர்வாதம் அங்கு நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்காக ஒவ்வொரு நாளும் நீங்கள் குளிச்சு முடிச்சிட்ட பிறகு முன்னோருடைய படத்துக்கு நமஸ்காரம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. பல துன்பங்கள் இதன் மூலமாக நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாக பூஜை அறையில் பல்லிகள் நிச்சயமாக இருக்கும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய பல்லிகள் அவ்வப்போது சத்தமிட்டு கொண்டே இருக்கு அப்படின்னா அங்கு குலதெய்வம் வாசம் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பூஜை அறையில் இருக்கக்கூடிய இந்த பல்லிகள் சத்தத்தை நீங்களே கேட்டிருப்பீங்க. அது குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுக்கான ஒரு அறிகுறியாகத்தான் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக சில குழந்தைகளை நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். அதாவது அந்த குழந்தைகள் அந்த தாத்தா பாட்டியே போன்ற அப்படியே இருப்பாங்க. பல உறவினர்களை பிரதிபலிப்பதாகவே இருப்பாங்க. உங்களுக்கு தோன்றும், நீங்கள் உங்கள் மாமா மாதிரி, நீ உங்கள் தாத்தா மாதிரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளை அறியாமையே அதை சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அங்கு குலதெய்வம் வாசம் செய்வதா ஐதீகமாக சொல்கிறாங்க. இது போல் நீங்கள் தினமும் காக்கைக்கு சோறு வைக்கக்கூடிய பழக்கம் உடையவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உற்று நோக்கி பார்க்கும்போது நீங்கள் சாதம் வைக்கும்போது காக்கை சாதத்தை சாப்பிடாம சிறிது நேரம் அமைதியாக வீட்டை பார்த்து கொண்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து தான் அது சாப்பிட துவங்கும். இது நம்ம கவனித்து பார்த்தா நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இப்படி காக்கை உங்கள் வீட்டில் நோக்கி பா பார்த்து கொண்டே இருந்தால் அங்கு குலதெய்வ அருள் நிச்சயமாக கிடைக்கும். குலதெய்வம் வாசம் செய்வதால தான் பித்ருக்கள் ரூபமாக காக்கை நம்மளுடைய வீட்டை உற்று நோக்கிறது, சாதத்தை எடுக்கிறது எடுக்கிறதுக்காக வந்த காகத்தை நாம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு சில இடங்களில் சாதத்தை எடுக்க வந்த காக்கை சாதத்தை எடுக்காமல் நம்ம வீட்டையே பார்த்து கொண்டு இருந்தாலும் குலதெய்வம் நம்ம நம்ம கூட தான் இருக்குது, நம்மளிடம் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா நினச்சிக்கலாம். அதில் ஒன்றும் தவறே கிடையாது. கண்டிப்பாக குலதெய்வ வாசம் நமக்கு இருக்குது அப்படின்னா போதும், இந்த மாதிரியான ஒரு சில உயிரினங்கள் மூலமாகத்தான் தெரிஞ்சுக்க முடியும். அதில் முக்கியமாக பல்லி, காகம் இது போன்ற உயிரினங்கள் நம்மக்கிட்ட நம்ம வீட்டுக்கு வருது, நம்மக்கிட்ட உணவு வாங்கி சாப்பிடுது, ஏதோ ஒன்று நமக்கும் அதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது போலவே நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு மிக பெரும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுது. இதே போல் உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கோவிலுக்கு உப்பும் மிளகும் தானமாக கொடுக்கறது வழக்கம். உப்பு தானம் கொடுத்தா உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு ஆன்மீக நம்பிக்கையாகவும் இது இருக்குது. அந்த வகையில் உங்களுடைய வயிறு உடல் பிரச்சனை, உடலினுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய வாயு பிடிப்பட்டா அங்கு பிரச்சனை ஆரம்பிக்கும், மலச்சிக்கல் போன்ற தொந்தரவு வரும். இப்படி ஏற்படும் போது உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டா போதும், வயிறும் மனமும் சுத்தமாகிடும். இந்த குலதெய்வத்தை நீங்கள் நிச்சயம் உணரலாம். இப்படி ஒரு விஷயத்திலும் குலதெய்வம் இருக்கிறதா அப்படிங்கிறது இருக்கிறதா இல்லையாங்கிறத வைத்து நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். இப்படி தாங்க நாம் குலதெய்வம் நம்ம கூட வாசம் செய்கிறாங்களா இல்லையாங்கிறத நம்ம இது போல் ஒரு சில அறிகுறிகளை வைத்தே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி சாதாரணமாகவே ஒவ்வொரு வீடுகள்லையும் குலதெய்வத்தினுடைய அருள் நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம் ஒரு சில விஷயங்களை வச்சே தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இது போல் வருடத்திற்கு ஒரு முறை கோயிலுக்கு போகிறீங்களா அல்லது மாதா மாதம் போகக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு நீ இது வரைக்கும் நான் இப்படி போனதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒரு முறை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிற வகையில் குலதெய்வத்தினுடைய அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நாம் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு மட்டும் நன்மை இல்லாமல் நம்மளுடைய அடுத்தடுத்த சந்ததி சந்ததியினருக்கே நன்மையான பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதால தான் இப்படி நம்ம முன்னோருடைய வழிபாட்டில் நம்ம எந்த விதமான குறையும் வைக்கக்கூடாது அப்படின்னே சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நேரம் இருந்தாலும் இல்லைனாலும் சரி, வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மையே நடக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.